வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது பணங்களை மீண்டும் அரசு அனுமதிக்க வேண்டும், பாத யாத்திரையில் பாஜக தலைவர் annamalai. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சார்ந்த உண்மை தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஜக மாநில தலைவர் annamalai என் மண் என் மக்கள் என்ற பெயரில் அரசியல் யாத்திரை ஒன்றை துவங்கியுள்ளார். கடந்த 28ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த யாத்திரையை ராமேஸ்வரத்தில் துவக்கி வைத்தார். ராமநாதபுரத்தில் நடைபெற்று வரும் இந்த நடைப்பயணத்தின் ஒரு பகுதியாக பனைமரம் சார்ந்த தொழிலாளர்களை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த annamalai பேசுகையில், தமிழர்கள் பனைமரத்தை எவ்வளவு சார்ந்து இருக்கிறோமோ என்பதை பார்க்க முடிகிறது. பனைமரம் சார்ந்த தொழிலுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அரசு கொடுக்க வேண்டும். பனைமரம் சார்ந்த பொருளாதாரம் என்பது மிகவும் முக்கியம். பனைமரத்தின் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது. அதனை பெரிய அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. அரசு கல்லை திரும்ப கொண்டு வர வேண்டும். பனைமரம் சார்ந்த பொருட்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்க வேண்டும். பனைமரம் சார்ந்த இந்த தொழில் குறித்த எங்களின் ஆய்வின்படி ஆண்டுகளுக்கு 1,10,000 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டலாம். இதனால் பார்த்திங்கன்னா அரசுக்கு ஆண்டுக்கு 1,10,000 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என பேசியுள்ளார். கடந்த 9 ஆண்டுகளில் பாஜக செய்த சாதனையை மக்களிடம் எடுத்துரைக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் நடைபயணம் மேற்கொள்கிறார் பாஜக மாநில தலைவர் annamalai. என் மண் என் மக்கள் என்கின்ற பெயரில் 168 நாட்கள் நடைபயணம் நடைபெறும் எனவும் இதில் 1700 கிலோமீட்டர் தூர பயணம் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 168 நாட்கள் நடைபெறும் பாத யாத்திரையில் 10 இடங்களில் பொதுக்கூட்டம் சாதனை குறித்த விளக்க புத்தகம் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு மத்திய அமைச்சர் பங்கேற்பார்கள். ராமேஸ்வரத்தில் தொடங்கும் பாத யாத்திரை சென்னையில் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. பாத யாத்திரை தொடக்க விழாவில் annamalai பேசுகையில், தமிழ்நாட்டு திமுக ஆட்சியை அகற்றுவதே முக்கிய பணி. 2024ஆம் ஆண்டு மீண்டும் modi ஆட்சிக்கு வருவார். 2024இல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் 400 எம்பிக்கள் நாடாளுமன்ற செல்வார்கள். தமிழ்நாடு புதுச்சேரியில் இருந்து 40 எம்பிக்கள் பாஜக சார்பாக வெற்றி பெறுவார்கள். நம்முடைய பாஜகவின் வளர்ச்சியை உறுதி செய்யும், நமது வெற்றியை உறுதி செய்யும் நடைபயணமாக இந்த பயணம் இருக்கும். நான் பட்டி தொட்டி எல்லாம் செல்ல போகிறேன், மக்களிடம் பேச போகிறேன் என்று பேசியிருக்கிறாரு. இத்துடன் இந்த செய்தி தகவல் முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.